வணக்கம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் பாப்பினி அருள்மிகு பெரிய நாயகியம்மன் திருக்கோவில்.
மண்ணாளும் நாயகியே மஞ்சளுக்குள் வாழ்பவளே, என்னாலும் என்னாவில் வந்து எந்தன் விடுமூச்சும் நாடியொலியும் உடுக்கை பம்பையென துளுக்கானத்தம்மா நீ தோன்று. மாரீசந்துரை கண்டெடுத்த ஆலந்தூரில் வாழும் எங்கள் துளிர்கானத்தம்மா நீ தோன்று. அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டுவிட்டா நம்ம குறை தீரும். அம்மன் அலங்காரம் கண்டுவிட்டா நம்ம குறை தீரும். அம்மனுக்கு விரதம் ஆதி முதல் இன்று வரை வழக்கம். அம்மனுக்கு விரதம் ஆதி முதல் இன்று வரை வழக்கம். சமயபுரத்தில் நம்மை வாழ வைக்க மாரியும் விரதம் கொண்டாளே. மாரி அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டுவிட்டா நம்ம குறை தீரும். ஜாதி என்ன ஜாதி அம்மனுக்கு அன்பு ஒன்றே நீதி. ஜாதி என்ன ஜாதி அம்மனுக்கு அன்பு ஒன்றே நீதி. பெரிய பாளையத்தில் வந்து பாருங்கம்மா இந்த செய்தியை சொல்லிடும் பூசைகளே. அம்மா அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம் கண்டு விட்டா நம்ம குறை தீரும். காற்று மழை வீச வெக்காளிக்கு கூரை இல்லை வாழ என்று பல சொல்லுவார். அவர் ஒரு உண்மையை தான் அறியார். கோயில் உள்ளம் அதில் கூரை எங்கள் மனம் குறையின்றி வெக்காளி வாழ்ந்திருக்கா. அம்மன் அலங்காரம் தினம் தினம் காண வரம் வேணும். அம்மன் அலங்காரம்.
கண்டு விட்டா நம்ம குறை தீரும். ஆதிசிவனாரின் ஆட்டத்திற்கு ஈடு கொடுத்தாளே.
வணக்கம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் தாலுக்காவில் பாப்பினி ஸ்ரீ பெரியநாயகியம்மன் திருக்கோயில் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலில் தோடை கண்ணந்தை காடை குல கொங்கு வேளாளர் குலதெய்வமாக விளங்கி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் இந்த பெரியநாயகியம்மன் திருக்கோயிலில் திருப்பணிகள் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இத்திருக்கோயிலில் மனநிலை சரியில்லாத பாதிக்கப்பட்டவர்கள் 47 நாட்கள் இங்கு வந்து இந்த இருவேளை பூஜைகளை கலந்து வழிபாடு செய்யும் போது அவர்களுக்கு உண்டான அனைத்து விதமான பிரச்சனைகளும் முழுமையாக சரியாகி விடுகின்றது. மேலும் இத்திருக்கோயில் திருப்பணிகள் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
இந்த பாப்பினி கோயிலில் காற்று கருப்புக்கு செய்வன போக்குவரத்து எதாக இருந்தாலும் இந்த கோயிலில் வந்து 24 நாள் 48 நாள் இருமண்டல பூசை கலந்து கொண்டால் எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் செய்வன காற்று எதாக இருந்தாலும் நல்ல முறையில் போய் நல்ல ஒரு நல்ல குடும்பம் சுபீட்சமாக இருக்கும். பல ஆண்டு காலமாக தொடர்ந்து வர நிகழ்ச்சி இது உண்மை.